வணக்கம் நண்பர்களே, நான் இவ்வளோ நாளாக வந்து இந்த சேனலில் சத் அதாவது YouTube dot com slash Sathi K D M அப்படிங்கிற சேனலில் வந்து நான் நிறையா வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது on forex trading, Google AdSense அப்படி நிறையா ஆன்லைன் ஜாப்ஸ் சம்மந்தமாக பற்றி வந்து நான் இதில் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நான் அப்லோட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா, நான் இந்த சேனல் தான் அப்லோட் பண்ண போகிறது. அதாவது YouTube dot com slash Sathi K D M one. அதாவது இங்கே சதி வெறும் சதி கேடிஎம்னு இருக்கும், இந்த சேனல் சதி கேடிஎம் ஒன் அப்படின்னு இருக்கும், எஸ்ஏடிஹெச்ஏ கேடிஎம் ஒன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனல்லையுமே வந்து மாற்றி மாற்றி அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னால் வந்து என்ன சொல்கிறது, அதாவது எஸ்சிஓக்கு ஒரு சேனல் சேனல் ஆன்லைன் ஜாப்புக்கு ஒரு சேனல் அப்படின்னு வந்து அப்லோட் பண்ணது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா S E O, web designing, online jobs நான் அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாமே ஒரே பக்கம் அப்லோட் பண்ணிட்டேன்னா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் முந்நூற்றி எண்பத்தஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க, இதில் ஒரு நூற்றி முப்பத்தி நாலு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. நான் இங்கே அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து இந்த சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், இந்த சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபருக்கு வந்து நான் அங்கே அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வந்து தெரியாது. அதுக்கு அதே ரீசனுக்காக தான் நான் எல்லாத்தையுமே வந்து ஒரே பக்கம் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இனி அப்லோட் பண்ணுற வீடியோ மேக்ஸிமம் எல்லாமே இங்கே தான் அப்லோட் பண்ணுவேன். அதனால் ப்ளீஸ் தயவு செய்து இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, இந்த சேனலோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்குறேன். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இல்லாட்டி இந்த சே சேனலோட சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு மேலே நான் கொடுக்க ட்ரை கொடுத்துருக்குறேன். அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவுக்கு மேலே அந்த லிங்க் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகலைன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து அந்த சேனலோட லிங்க் நான் கொடுத்துருப்பேன், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எப்பவும் போல் நான் இங்கே அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வர்ற மாதிரியே இங்கே அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா நான் எல்லாமே இனி வந்து இந்த சேனல் தான் கொடுக்க போகிறேன். அதனால் சொல்கிறேன், நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலோ இல்லை நீங்கள் இதை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சாலும் ஜஸ்ட் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you. உன்னி நான் எல்லாத்தையுமே உங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த சேனல் மூலமாக தான் உங்களை கான்டாக்ட் பண்ண போகிறேன். தயவுசெய்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே நண்பர்கள், நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.